எப்போ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வரும்னா, உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ அதை மறுபடி மறுபடி I am successful, I am beautiful, I am a money magnet, எனக்கு பணமானது நிறைய வந்து சேரும், என் வீட்டில் குடும்பத்தில் அமைதியானது இந்த மந்திரத்தை சொன்ன உடனே கிடச்சிடும். இப்படி மனசுக்குள்ள நம்ம பிரார்த்தனையை சொல்லி சொல்லி பண்ணும்போது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்காக அது ஒர்க் பண்ணும். அதே மந்திரத்தில் உங்கள் மனமானது லயிக்கும் போது மனமானது செம்மையாகி, மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைங்கிற நிலைக்கு உங்களை அழகாக கூட்டிகிட்டு போகும். ஸோ ஒரு யோகிக் பேட்டர்னும் இதில் வரும், உபாசன பேட்டர்னும் இதில் வரும். ஒன்றுமே தெரியாதம்மா, எனக்கு அம்பாளை தான் தெரியும், நான் வெறும பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அதுவும் இதில் வந்துடும். ஸோ எந்த விதமான மக்களாக இருந்தாலும் நான் தியானம் செய்கிறேன், செய்யறதுக்கு இது உதவும். நான் வந்து பூஜை செய்யறவ, எனக்கு பூஜையே தெரியாது, இந்த பூஜை பெரிய விஷயம், பூஜைக்கும் இந்த பலன் உண்டு. இல்லை நான் வந்து பெருசாக பூஜை பண்ணிட்டு இதுக்கு உண்டான நான் வந்து அப்படியே என்னுடைய இன்னும் அடுத்த உகந்த நிலையை அடையறதுக்காக காத்துட்ருக்கேன், அவங்களுக்கும் இது உதவும்.